இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று தாக்கல் செய்திருக்கிறார். பட்ஜெட்டில் உள்ள சிறப்பம்சங்கள் பற்றி பட்டய கணக்காளர் ஜெயலட்சுமி நம்மிடம் பல முக்கியமான விஷயங்களை பேசியுள்ளார். வாங்க, அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம். இன்னைக்கு மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுது பார்க்கப்படுறது தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ முக்கியமான அம்சம்?
நிச்சயமாக வணக்கம். இந்த பட்ஜெட்டில் வந்து கன்சம்ஷன் பேஸ்டு, அதாவது நுகர்வோர் கையில் அதை பேஸ் பண்ணி ஒரு பட்ஜெட்டை டிவைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் பத்து லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன் இருக்கும்னாங்க. தனி நபர் உச்சவரம்பு அப்படின்றத விட இது எப்படி சொல்லலாம்னா, four up to four lakh tax கிடையாது. Four to eight multiples of four, four to eight, eight to twelve, twelve to sixteen, sixteen to twenty, twenty to twenty four, above twenty four, இப்படி ஸ்லாப்.
ம் okay.
டுவெண்ட்டி ஃபோருக்கு மேலே thirty percent, up to four lakh nil tax. அப்புறம் five, ten, fifteen, twenty, twenty five. New ரெஜீமில் இருக்கிறவங்களுக்கு அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. சேலரீடாக இருந்தால் twelve point seven five lakhs, ஏன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் இருக்கும், அதில் டேக்ஸ் வராது. இதில் ஒரே ஒரு சின்ன கேட்ச் மட்டும் இருக்குது. என்ன அப்படின்னீங்கன்னா, கேபிட்டல் கெயின்ஸ் இருந்ததுன்னா அந்த ரிபேட் வராது. ஸோ உங்களுக்கு உங்களோட இன்கமில் சேலரிட் மட்டும் இருக்கா, கேபிட்டல் கெயின் மட்டும் இருக்கா? கேபிட்டல் கெயின்ன்றது இந்த ஷேர்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு வீடு விற்றுருக்கீங்க அப்படின்னா அந்த ரிபேட் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ இந்த டுவெல் லேக்ஸ் வந்த வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்றது கொஞ்சம் மாறுபடலாம்.
இப்போ இந்த அரசுடைய இந்த முயற்சி இருக்குல்ல, பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யறதுக்காகவா, எதற்காக இந்த அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு பின்னால் இருக்கிறது என்ன?
அவங்களோட நோக்கம் என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னா, பணப்புழக்கத்தை அதிகரித்து ஸ்பெண்டிங்கை அதிகரிக்கிறது. ஸோ ஸ்பெண்டிங்கை அதிகரித்து எக்கானமியை டிரைவ் பண்ணுறதான நோக்கம் அதுதான். இது மட்டும் இல்லாமல், ஸ்லாப் மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டு வீடு இருந்ததுன்னா நம்ம அதுலேருந்து எந்த ரெண்டல் இன்கம் இருந்தாலும் அதை வந்து நம்ம எதுவும் ரெண்டல் இன்கம் ஆஃபர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனுவல் வேல்யூன்னு போட்டு அதுக்கு ஒரு டேக்ஸ் போடுவாங்க. அது ரெண்டு வீடு வரைக்கும் நம்ம ஆனுவல் வேல்யூவை நில்லுன்னு எடுத்துக்கிறதுக்காக ப்ரொவிஷன் மாற்றிருக்காங்க. அப்புறம் டிடிஎஸ் அண்ட் டிசிஎஸ் அது மூலமாகவும் ரேஷனலைஸ் பண்ணி பண்ண பண்ணியிருக்காங்க. சீனியர் சிட்டிசன் இப்போ ஐம்பதாயிரம் வரைக்கும் டிடிஎஸ் பிடித்தம் பண்ணுவாங்க பேங்க் டெபாசிட்க்கு. இப்போ ஒன் லேக் வரைக்கும் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி rental income two point four lakh rental expenses ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் இருந்தால் டிடிஎஸ் பிடிக்கணும்.
ஓகே
இப்போ அதை சிக்ஸ் லேக், அதாவது இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம். உதாரணமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸ் எடுத்து ரன் பண்ணுறீங்க அப்படின்னா சில கண்டிஷன்ஸ் படி நீங்கள் டிடிஎஸ் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இருபதாயிரம் ரூபாய் ரெண்ட் கொடுத்துருந்தீங்கனாலே, இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்ட் கொடுத்துருந்தீங்கனாலே ஹவுஸ் ஓனருக்கு டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் கொடுக்கணும். இப்போ அதை அறுபது ஆயிரமா சாரி சிக்ஸ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சே சேல் ஆஃப் கூட்ஸில் முன்ன டிசிஎஸ் இருந்தது, அதை ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அதை ரேஷனலைஸ் பண்ணியிருக்காங்க. நோ பேன் பேன் இல்லைன்னா மட்டும்தான் ஹையர் ஸ்லாப், முன்ன வேறு வேறு கண்டிஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பேன் இல்லைன்னா டுவெண்ட்டி பர்சன்டில் டிடக்ட் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. எல்ஆர்எஸ் லிபரலைஸ் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம், நீங்கள் செவன் லேக் மேலே ஃபாரினுக்கு பண்ணுறீங்க, உங்கள் சில்ட்ரன் ஃபாரினில் படிக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் அனுப்பிச்சாலும் எஜுகேஷன் லோன் வாங்கி அனுப்பிச்சிருந்தாலும் டிசிஎஸ் டிடக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதை இப்போ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் ஸ்பெசிஃபைடு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான டிடிஎஸ் பிடித்தம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
அந்த எல்ஆர்எஸும் seven to ten lakhs increase பண்ணியிருக்காங்க.
இந்த டிடிஎஸ் வந்து ஆறு லட்சம் ரூபாயாக அதிகரிச்சிருக்காங்க. ரெண்டு சொந்த வீடுகளுக்கு வரி சலுகை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
டிடிஎஸ் அப்படின்றது டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ். இப்போ உங்கள் எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு சேலரி கொடுக்கும்போதே டிடிஎஸ் பிடிச்சிடுவாங்க. ஒரு கான்ட்ராக்டராக இருந்தால் அவருக்கு நான் ஒரு பேமெண்ட் பண்ணணும்னா அதில் ஒரு சதவீதம் பிடிச்சி அது கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அந்த ரேட்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அதில் சீனியர் சிட்டிசனுக்கு இப்போ பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணுறோம். சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் வரைக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட் டெபாசிட் பண்ணினா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. Fifty thousand two rupees one lakh interest வருதுன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. இப்போ அந்த ஃபிஃப்டி தௌசண்டை ஒன் லேக் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அது வரைக்கும் பேங்க் வந்து சீனியர் சிட்டிசனுக்கு டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. இதோட இம்பேக்ட் என்னன்னா, இப்போ ஒரு ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும் இன்ட்ரெஸ்டில் இன்கம் வருது அப்படின்னா முன்ன எழுபத்தஞ்சாயிரத்துக்கே டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க.
ஓகே
இப்போ ஒரு லட்சம் வரைக்கும் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் டிடிஎஸ் உங்களுக்கு நீங்கள் ஸ்லாப் டேக்ஸ் ஸ்லாப் கம்மியாக இருந்தீங்கன்னா அந்த சீனியர் சிட்டிசன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அதை ரீஃபண்ட் வாங்கணும். இப்போ அவருக்கு மொத்த வட்டியில் வர வருமானம் ஒரு லட்சம் வரைக்கும் இருந்தால் அவருக்கு அதுக்கு டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க.
ஓகே
இது ஒரு பாயிண்ட். இந்த ரெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நான் வாடகை கொடுத்தேன்னா அதுக்கு டிடிஎஸ் பிடித்தம் செஞ்சு தான் லேண்ட்லார்டுக்கு கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ அது வந்து ஐம்பதாயிரம் மாதம் அதிகரிச்சுட்டாங்க. அப்போ என்னோட ரெண்டல் எக்ஸ்பென்சஸ், என்னோட ஆஃபீஸ் ரெண்டல் எக்ஸ்பென்ஸ் நான் கொடுத்தேன்னா அதுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் மாதம். இப்போ நீங்கள் ஒரு ஷாப் ஓன் பண்ணுறீங்க, உங்களுக்கு வாடகை நாற்பதாயிரம் வருது அப்படின்னா அதுக்கு டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க.
ஓகே.
முன்ன இருபதாயிரத்துக்கு மேலே இருந்தாலே பிடிச்சிருப்பாங்க.
ஓகே.
ஸோ அதே மாதிரி சே எல்ஆர்எஸ் நம்ம ஃபாரின்க்கு அனுப்புகிற பணத்துக்கு டிசிஎஸ்னு ஒரு ப்ரொவிஷன் இருந்தது, அது செவன் லேக்லேருந்து டென் லேக் ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் லோன் வாங்கி உங்கள் சில்ட்ரன்ஸ் யாராவது ஃபாரினில் படிச்சிருந்தா அதை அனுப்புறதுக்கும் டிசிஎஸ் இருந்தது. அதே இப்போ ஸ்பெசிஃபைடு இன்ஸ்டிடியூஷனில் லோன் வாங்கியிருந்தா அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ரேஷனலைசேஷன்.
ஓகே. இந்த எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த பட்ஜெட் எவ்வளவு பயனை கொடுக்கும்?
ஃபுட்வேர், லெதர் இண்டஸ்ட்ரி இதுக்கெல்லாம் duty deductions, due C customs duty அதை கட் பண்ணியிருக்காங்க. டாய் இண்டஸ்ட்ரியை ப்ரமோட் பண்ணணும்னு குறிப்பாக பட்ஜெட்டில் அதை பற்றி பேசியிருக்காங்க. நேஷ்னல் ஸ்கில்லிங் சென்டர் அது வந்து செட்டப் ஒரு ஃபைவ் அட்லீஸ்ட் ஃபைவ் வந்து செட் பண்ணுற மாதிரி செட்டப் பண்ணுற மாதிரி பிளான் இருக்காங்க. மைக்ரோ அண்ட் ஸ்மால் சிறு மற்றும் குறு தொழில் இதோட டெஃபினேஷன்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ that நிறைய மைக்ரோ என்டர்பிரைசஸை உள்ளே கொண்டு வர மாதிரியான டெஃபினேஷன்ஸ். இதை விட மேஜராக நான் பார்த்துருக்க கவனிச்சது என்னென்னா கிரெடிட் சப்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் அப்படின்றதுல வந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் கவர்மெண்ட் கேரண்டி கொடுத்தாங்க. அதாவது ஒரு பேங்க் வந்து ஃபண்டிங் பண்ணினா அதுக்கு central government credit guarantee scheme வரைக்கும் ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை டென் க்ரோர்ஸ் அப்படியே டபுள் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் அப்க்கு வந்து டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் கேரண்டி கிரெடிட் கேரண்டி ஸ்கீமில் கவர் பண்ணுறதுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மைக்ரோ யூனிட்ஸ் அதுக்கு வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிரெடிட் கார்டு கொடுக்கறதா யாரெல்லாம் அந்த உத்யம் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட டென் லேக்ஸ் இல்லை சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு, சிறு தொழில் முனைவோருக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் கிரெடிட் கார்டு கொடுக்குற ஒரு ப்ரப்போசல் இருக்குது.
விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு ஓகே.
ஹோம் ஸ்டேஸ், அதாவது நம்ம இப்போ பேயிங் கெஸ்ட் மாதிரி பண்ணுறோம், இந்த ஹோம் ஸ்டேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட், ஹோம் ஸ்டேஸ், அதுக்கெல்லாம் ஒரு முத்ரா லோன் முத்ரா லோன் இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம், அது பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் வெண்டாஸ்க்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கிரெடிட் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இது இந்த பட்ஜெட் வந்து கார்ப்பரேட் மிகப்பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும்?
கார்பரேட்ஸுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து எதுவும் ப்ரீவியஸ் பட்ஜெட்டில் ரேட்டை ரெடியூஸ் பண்ண மாதிரி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணலை இந்த இதில்.
ஓகே ஓகே இந்த இது வந்து முழுக்க முழுக்க நடுத்தர மக்களை கருத்தில் வச்சு எடுக்க இது இது பண்ண கொண்டு வந்த பட்ஜெட்டா?
கவர்மெண்ட் வந்து நடுத்தர மக்களை கவனத்தில் கொண்டு வந்ததுன்றதுக்காக மட்டும் சொல்லிட முடியாது. நம்ம வந்து நம்ம எக்கானமி வந்து கன்சம்ஷன் பேஸ்டு எக்கானமியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம கையில் இன்கம் இருந்ததுன்னா அதை நம்ம செலவு பண்ணும்போது நுகர்வு கலாச்சாரம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் வந்து பூஸ்ட் ஆகும். இப்போ நீங்கள் ஒன் உங்கள் இன்கம்மை நீங்கள் எப்படி பிரியப்படுறீங்களோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா பண்ணலாம், இல்லை செலவு பண்ணணுன்னா பண்ணலாம். செலவு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட வளரும். நம்ம செலவு பண்ணும்போது அந்த பொருளுக்கான தேவை அதிகரிக்கும். அப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனால் எக்கானமி பூஸ்டப் ஆகும் அப்படின்ற ஒரு தியரி இல்லை அடிப்படையில் பண்ணதாக தான் என்னுடைய கருத்து. Of course middle class salaried people இது ரொம்ப ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு பட்ஜெட்டாகவே எதிர்பார்த்தது. இந்த முறை இந்த பட்ஜெட் வந்து அந்த சேலரிடு பீப்புள், மிடில் கிளாஸ் அவங்களோட ஆதங்கத்தை கருத்தில் கொண்டு எல்லாரும் டென் லேக்ஸ் எதிர் டென் லேக்ஸ் கொடுத்திருந்தாலே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. கவர்மெண்ட் வந்து டுவெல் லேக்ஸ் கொடுத்தது வந்து ஒரு சிறப்பான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். மேலும் என்ன கவர்மெண்ட் சொல்கிறாங்கன்னா இதில் ஒன் லேக் ஒரு டேக்ஸ் அது அது அப்படியே கன்சியூமரிசமில் டிமாண்டை நோக்கி தான் போகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதில் கார்பரேட்ஸ் பெனிஃபிட் ஆவாங்க.
ஓகே.
அந்த நோஷனில் தான் பண்ணியிருப்பதா என்னோட கருத்து.
இப்போ இந்த வருமான வரி மசோதாவே நாங்கள் இன்னும் ஆறு மாதத்தில் தாக்கல் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே இதே சட்டத்தை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க நிதியமைச்சர். இது மாற்றி அமைக்கப்படும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் மாறும் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
இந்த டைரக்ட் டேக்ஸ் கோடு டிராஃப்ட் டூ தௌசண்ட் டென்லேயே வந்தது, இப்போ வந்ததில்லை. அதுக்கப்புறம் இப்போ இந்த நெக்ஸ்ட் வீக்கில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இது பேசிக்காக இந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் மாறாது.
ஓகே
இதை வந்து ரேஷ்னலைஸ், அதாவது சீர்படுத்துறதுன்னு சொல்லலாம். அதில் வந்து சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, இப்போ நீங்கள் யூகே டேக்ஸ் எடுத்து யூகே வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா யூகே டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் நம்ம இருக்கிற இப்போ ப்ரெசன்ட் சிஸ்டம். ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு லேமேன், ஒரு பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரியான சிம்பிளிஃபைடு லாங்குவேஜில் கொண்டு வர மாதிரி கிராஸ் ரெஃபரன்ஸ், இந்த ஒரு செக்ஷன், ஒரு ஒரு நீங்கள் சேலரியில் பண்ணணுன்னாலே ஒரு நாலு செக்ஷன் அப்படி வந்து அதை ரெஃபர் பண்ணி பண்ணுற உங்களோட income tax அதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு பதிலாக சிம்பிளாக பண்ண போகிறோம். ஸோ முன்ன முந்நூறு பக்கம் இருந்ததுன்னா இப்போ நூறு பக்கம் தான் இருக்கும்.
ஓகே
இது பியூராக வந்து சிம்பிளிஃபிகேஷன் தானே தவிர ஒரு டேக்ஸ் பேயர்ஸுக்கு அதனால் வந்து இம்பேக்ட் வந்து இருக்காது, மாற்றம் இருக்காது, டேக்ஸில் மாற்றம் இருக்காது.
எதுவும் பெருசாக மாற்றங்கள் எதுவும்? ஓகே. ம்
இது சிம்பிளிஃபிகேஷன், அவ்வளோதான்.
அப்புறம் இந்த பட்ஜெட்டில் ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறது இல்லை அதிகப்படுத்துறது அது மாதிரியான எந்த அம்சங்களும் இல்லை. ஏன் அப்படி?
அது யூஸ்வலாக வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய இன்சூரன்ஸ் ப்ரீமியம், சிமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அகைன் அது வந்து அவங்க ஜிஎஸ்டியில் பண்ணலனாலும் கஸ்டம்ஸ் டியூட்டியில் சில ரேஷனலைசேஷன்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அகைன் இம்போர்ட்டுக்கான டியூட்டி லெதருக்கு அதெல்லாம் குறைச்சிருக்காங்க. இம்போர்ட்டை வந்து ஒரு பாசிட்டிவாக அப்ரோச், அது ஒரு அசஸ்மெண்ட்டு சொல்லுவோம், அதை வந்து ஒரு டைம் பவுண்ட் இல்லாமல் இருந்தது, அதை இப்போ மாற்றி டூ ப்ளஸ் ஒன் இயர்ஸ்க்குள்ளே முடிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக என்னோட புரிதல் என்னென்னா, இம்போர்ட்டோட கொஞ்சம் ரேஷனலைஸ் பண்ணி கார்ப்பரேட் வந்து அதை மட்டுமே கவனிக்காமல் மக்களோட டாக்ஸபிள் இன்கம்மை வந்து அதிகப்படுத்தி ஸ்லாபை இன்கம் டேக்ஸை குறைச்சது மூலமாக அவங்க செலவு பண்ணி அது மூலமாக டிமாண்டை டிரைவ் பண்ணி அது மூலமாக கார்ப்பரேட் ஓட ரிசல்ட் வர்றதுக்கான ஒரு முயற்சி.
ரெண்டாவது, இந்த பட்ஜெட் வந்து அதிக தொழில் முனைவோர்களை உருவாக்குமா?
தொழில் முனைவோர்களை கட்டாயமாக உருவாக்கும். ஏன்னா நம்ம ஜென்சி என்டர்பிரனர்ஸே வந்து முன்னைக்கு இப்போ கடந்த காலத்தை விட இப்போ வந்து அதிகரிச்சிருக்காங்க, ஒரு புரிதல் வந்திருக்கு. அதனால் இவங்க நம்ம கவர்மெண்ட்ல பண்ணுறதும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய ஸ்கில்லிங் சென்டர்ஸ், ஐஐடியில் சீட் இன்க்ரீஸ், ஐஐடியில் இன்னும் அடிஷ்னல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறாங்க, மெடிக்கல் சீட்ஸ் பண்ணியிருக்காங்க, மெடிக்கல் டூரிசமை ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
மெடிக்கல். ம்
அக்ரிகல்ச்சர், இதில் சில பாயிண்ட்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி அதுக்கான சலுகைகள் நிறைய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ப்ரமோட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இன்டைரக்டாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆண்டர்ப்ரனர்ஷிப் ப்ளஸ் ஜாப் கிரியேஷனும் உருவாகும்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த பட்ஜெட் வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி பங்குச்சந்தை வர்த்தகம் அப்படிங்கிறது ஏற்றத்தோடு இருந்தது, கடைசியில் சரிவை நோக்கி போனது. என்ன ஏதாவது பிரத்யேக காரணம் இருக்குமா?
கார்ப்பரேட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த P L I, performance production linked incentive, அது எல்லா செக்டார்லேயும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு இந்த பட்ஜெட்டில் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக அனௌன்ஸ்மெண்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அப்புறம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு கேபெக்ஸ் அப்படின்றது வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாகும் எதிர்பார்த்தாங்க. இந்த தடவை eleven point two lakh crores தான் இருக்குது. அது last year ten point six five lakh crores, approximately ten lakh crore இருந்தது. இந்த தடவை லெவன் லேக் க்ரோர் தான் இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு செட்பேக்காக அவங்க நினச்சிருக்கலாம். மேபி வருங்காலத்தில் நமக்கு அதை பற்றி தெரியும்.
ரொம்ப நன்றி மேம். போதும்.